கதை போமா, கதை போமா.
ஒரு செல்வந்தர் இருந்தார்ப்பா. அவருக்கு ஒரே மகள். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் இருந்தார்ப்பா. அவருக்கு ஒரே மகள், செல்லமாக வளர்த்துட்ருப்பார். வீணை வாங்கி கொடுத்துருந்தார். அந்த வீணையில் பழகி நிறையா பாட்டு பாடிக்கொண்டிருப்பாள். அப்பொழுது அந்த வீட்டில் வேலை செய்த அச்சு வேலை செய்தவர் தான் வேலை செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஒரே மகள். அவளும் வந்து இந்த பணக்கார மகளுடன் சேர்ந்து வீணை வாசிக்கிறது பேட்டு பக்கத்தில் இருந்து கேட்டுக்கொண்டாள். ஆனால் அந்த வீணையை தொடவோ வாசிக்கவோ விட மாட்டாள். அந்த பணக்கார பெண் அச்சு செய்வருடைய பொண்ணை தொட விட மாட்டாங்க. இவளுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்போ அப்பாட்ட சொல்லி, எனக்கு இதே மாதிரி ஒரு வீணை செஞ்சு கொடுக்கணும் மரத்தினால அப்படின்னு சொல்ல, அவர் அந்த கூர்மையை பார்த்து வீணையை மாதிரி ஒரு சிறிய வீணையை செஞ்சு கொடுத்தார். அந்த எதில் எப்படி கம்பி கிம்பி இருந்ததோ அதே மாதிரி செஞ்சு கொடுக்கு லேசாக மீட்டும் போது அழகாக சவுண்டு நல்லா கரெக்டாக நல்லா அழகான சவுண்டாக வந்துச்சு. உடனே அதுலேயே அந்த அந்த வீணை வாசித்த அந்த பொண்ணோட பழகும்போது கொஞ்சம் தெரிஞ்சிருந்துச்சு. அந்த வீணையை அவளே மீட்டி மீட்டி பழகி வச்சுருந்தா. அந்த பணக்கார மக கல்யாணம் ஆகி போயிட்டு திரும்பி வரும்போது ஒரு குழந்தையோட வந்து வீட்டில் இருந்தாங்க. அப்போ குழந்த ரொம்ப அழுதுட்டு இருந்துச்சு. உடனே அந்த பணக்கார பெண்ணு வீணை வாசித்து பார்த்தா, என்னென்னமோ செஞ்சு பார்த்தா ஒன்றும் அந்த பிள்ளை தூங்கலை, பொழுதன்னைக்கு அழுதுகிட்டே இருந்துச்சுப்பா. உடனே இந்த வீணை சின்னதாக செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்து அச்சருடைய மக வந்து அந்த வீணையில் ஒரு பாட்டு பாடிச்சு. பாட்டு பாடோடனே அந்த பிள்ளை அழகாக தூங்கிடுச்சு. அந்த வீணையிலேருந்து அருமையாக ஒரு நல்ல சங்கீதமாக பழகி வச்சுருந்தா, அதையே வாசித்தா. இப்படி ஒரு தினமும் வந்து இந்த வீணையில், சின்ன வீணையில் பாட்டு பாடினா தூங்குவாள். அதை பார்த்தோன்னே அவள் தன் இந்த வீணையை பழகின, இந்த வீணையை எப்படி பழகினன்னு சொல்லி அவள் பாராட்டி அது பண்ணுவாங்க. அதாவது திறமை சின்ன வீணையாக இருந்தாலும் அதுலேயும் நல்ல பாட்டு வரும். அவளுடைய திறமை அதெல்லாம் வந்ததுனால அவளுக்கு ரொம்ப பாராட்டு. அந்த வீணையை வந்து செல்வந்தர் சொல்ல, தெய்வீக வீணைப்பா, என்னுடைய பேத்தியை நல்லா படுக்க வச்சிருச்சு, இது ரொம்ப நல்லாயிருக்கு, இந்த தெய்வீக வீணை தான் இது அப்படின்னு சொல்லி பெருமை பண்ணார். அதான் நம்ம யாரையும் இளக்காரம் பண்ணக்கூடாது, தொட விடக்கூடாது, அது இருக்கட்டும். இருந்தாலும் இதில் முக்கியமானது வந்து அந்த வீணை, சின்ன வீணை இருந்தால் தன் திறமையால் அதிலேயே ஒரு நல்ல ஒரு பாட்டு இசை வர சொல்லி அந்த குழந்தைய தூங்க வச்சது ஒரு நல்ல பெருமையாக இருந்தது. அவங்களையும் பெருமைப்படுத்தினாங்கப்பா. திறமை தான் இதில் தெரியுது, நீதி தான் அது.
கதை போமா.